கனியோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸை அழகா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்காங்க வியானா அப்படின்றது தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு சார்ந்த நபர்களா இருந்தா அவங்க சூப்பர் டீலக்ஸ்ல வந்தா ஒரு மாதிரி ரூல்ஸும், இதுக்கு முன்னாடி இருந்த நபர்கள் சூப்பர் டீலக்ஸ்ல இருந்தா அவங்களுக்கு ஒரு மாதிரி ரூல்ஸும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசுறாங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு வாட்டி பிக் பாஸ் திரும்பவும் கூப்பிட்டு கனியை ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கார். ஒரு ரூல் பிரேக் நடந்திருக்கு, அதை பார்த்துங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அடுத்து மக்களே, நீங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த வாரம் அந்த எலிமினேஷன் நடந்துரும் போல இருக்கே அப்படின்ற தகவல் தான் நமக்கு வருது அன்அபிஷியல்ல இருந்து. அது என்ன ஏதுன்றதை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இப்போ பிக் பாஸ் லைவ்ல மூவி ப்ரொமோஷனுக்காக துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரி இவங்க எல்லாம் வந்துட்டு இப்போ அந்த ப்ரொமோஷன் வீடை சுத்தி பார்த்துருக்காங்க. இது ஒரு பக்கம். இதுல அவங்க கிட்ட எல்லாம் கூட போயிட்டு மொக்க வாங்கிட்டு இருக்காரு சபரி. அதுதான் ஒரு பக்கம் காமெடியா இருந்துச்சு. சரி, கண்டென்ட்டுக்குள்ள போயிருவோம். ஒரு பக்கம் வியானா சூப்பர் டிலக்ஸ்ல இருந்து பிக் பாஸ் வீட்டு சைடு வந்துட்டாங்க. அதுல வந்து ஒரு பக்கம் மார்க்கிங் நல்லாவே போயிட்டு இருக்கு. அதுல குறிப்பா எஃப்ஜி அவர்கள் அதை வியானா மாதிரி பேசுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சீ சீ போ அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள் விடுறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி எஃப்ஜே அந்த கண்ட்ரோலும் ஆட்டிடியூடும் திரும்ப காமிச்சுக்கிட்டே இருக்காரு. அதை வான் பண்ணாத வரையும் இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இதுல என்ன பண்றாங்க, வியானா சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்து சூப்பர் டிலக்ஸ்ல இருந்து கேப்டன் வைக்கும் போது இதெல்லாம் போகுது. ஓகே, கேப்டன் என்ன பண்றாங்கன்னா, அவங்க சொல்றதை நீங்க கேட்டே ஆகணும், அவங்க சொல்றதை இதுவாகணும், rule is a rule, Bigg Boss super deluxe சொல்றது எல்லாத்தையும் நீங்க செஞ்சே ஆகணும், அப்படி விதிமுறைகளை மீறக்கூடாது, it was a rule break அப்படின்ற மாதிரி பல சட்டங்கள் பல சட்டங்கள் சிக்கல்கள்லாம் பத்தி பேசிட்டு இருக்காங்க கனி. ஆனா எனக்கு புரியல, இதே தான் காலைல கேட்டாங்க, கிச்சனுக்குள்ள ஏன் வரக்கூடாது, நாங்க ரூலை போடுறோம், நீங்க பிக் பாஸ் வீட்டார் ரூலை போடும்போது காலைல அதெல்லாம் அப்படின்னாங்க. இப்ப இவங்க சொல்றது மட்டும் சூப்பர் டிலக்ஸ் சொல்றதெல்லாம் அவங்க செய்யணும்ன்றாங்க. இந்த சைடு கன்சர்னையே கேட்க மாட்டேங்கிறாங்களே, அது கேட்காம அவங்க சொன்னது நியாயம்ன்ற மாதிரி கேட்கறாங்க. அதே காலைல சூப்பர் டிலக்ஸ் பாத்திரம்லாம் நாங்க எடுப்போம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லும் போது அதெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க, அதெல்லாம் ரைட்ஸ் கிடையாதுங்க அப்படின்னு பேசினாங்க. ஆனா இந்த இடத்துல மட்டும் சூப்பர் டிலக்ஸ்ல வந்து ஒரு ரூலை சொல்லும் போது இந்த தரப்பை கேட்காம ஒரு முடிவு மட்டும் எடுக்கிறாங்க. இதுதான் இதுதான் ஃபேவரட்டிசம், இதுதான் வந்து டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ்ன்ற. காலைல ஒருத்தவங்க ஏதாவது ஒரு ரூலை போட்டா இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சா மட்டும் அது முடியாது. ஆனா சாயந்தரம் ஒரு வேளை எஃப்ஜேவும் சபரியும் அந்த சைடு போனதால அவங்க சொல்றதெல்லாம் பண்ண சொல்றது தான் it is completely நான்சென்ஸா தான் எனக்கு தெரியுது. ஐ மீன், ஒன்னு நியாயமா இருங்க, இல்லைன்னா அது காலையிலையும் அலோவ் பண்றீங்க, இன்னும் சாயந்தரம் அலோவ் பண்றது காலைல அலோவ் பண்றதுன்ற மாதிரி டபுள் ஸ்டாண்டர்ட்ஸா இருக்கு. இதுக்கு முன்னாடி இதே கனி தான் இப்போ சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் மேட்ச் எது சொன்னாலும் செய்யணுன்ற கனி. அப்போ ஒரு பிரச்சனை வரும்போது என்ன சொல்றாங்க, அது எங்களுக்கு தெரியாது, நீங்க அவங்கள போய் கேளுங்கன்னாங்க. ஆனா இப்ப மட்டும் அவங்க சொல்றதை மட்டும் செய்யணுமா? ஆனா இப்ப கேப்டனா இருக்காங்க, ஒரு பதவி இருக்கு, அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியா பண்றாங்கன்றது கூட நான் ஏத்துக்கிறேன். ஆனா நியாயம் ஒன்னா இருக்கணும்ல. ஆனா இந்த சூப்பர் டிலக்ஸ் ஒரு நியாயம், காலில் இருந்த சூப்பர் டிலக்ஸுக்கு இன்னொரு நியாயம்ன்ற மாதிரி இருக்கும்போது தான் என்னால் அக்செப்டபிள் இல்லை. இது ஒரு பக்கம். அது அழகா வியானா வந்து அங்க அவங்க கூட போராடி சண்டை போட்டு இதை அழகா இவங்க கனி சொல்லுவதன் மூலியமா கனியை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தரப்பு.
ரெண்டாவது, வியானாவும் நிறைய வேலை பார்க்க மாட்டாங்க. சூப்பர் டீலக்ஸ் சொல்ற வேலையை செய்யணும், செய்யாமலாம் இருக்கக்கூடாது, அதை செய்யணும். அப்போ விக்ரம் வந்து ஒரு அட்வைஸ் பண்றாரு வியானாக்கு, இங்க பாருமா வியானா, அவங்க கொடுக்குற வேலைலாம் செய்யி, செய்யும் போது என்ன பண்றேன்னா ஒரு துணியெல்லாம் அதிகமா தூக்கின்னு வர சொல்றேன்னா ரெண்டு மூணு துணியை கீழே போடு, கீழே போட்டு அது பாட்டு மண்ணில் பெரல்ட்டோம், செய்யறேன்னு சொல்லி அதிகமா கொடுத்தீங்க சார் என்னால பிடிக்க முடியலன்னு அப்படின்னு சொல்லு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்ட்டு அவங்கள வெறுப்பேற்றணும், இரிட்டேட் பண்ணணும். அதை இந்த ரீதியில பண்ணு, வேலை செய்யாம பண்ணாத, செஞ்சுக்கிட்டே இரிட்டேட் பண்ண, அந்த ரீதியில டிராவல் பண்ணுன்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டு ஓட உடனே அங்க ஐடியாஸ்லாம் ஒரு பக்கம் விக்ரம் கொடுத்துட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் நாமினேஷன் நடந்து முடிஞ்ச உடனே பிக் பாஸ் ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்துட்டு பத்து நிமிஷத்துல ரெடி ஆகணும், வீட்டுக்குள்ள கெஸ்ட் வர போறாங்க, பத்து நிமிஷத்துல ரெடி ஆகணுன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தார். இதுல என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி சூப்பர் டிலக்ஸ்ல இருந்து பிபி வீடு வந்தாச்சு. அப்ப சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்குள்ள போக கூடாது. ஸோ போனா அது விதிமீறல். என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி உள்ள போயிட்டு ஒரு பக்கம் சபரி கிட்ட அப்படியே உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தைரியமா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது என்ன டாபிக்னா, சபரி ஏன் இப்ப சரியா பேச மாட்டேங்கிறான், எதனால காரணம்னும் போது சபரி தெளிவா சொல்லிடுறாரு, நீ ஒரு விஷயம் நடந்திருக்கு, எனக்கான அந்த மைண்ட் ஃப்ரீ ஆயிட்டு எனக்கு எப்போ பேசணும்னு தோணுதோ அப்போ வந்து பேசுறேன், இப்பெல்லாம் என்னால பேச முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது, நீ என்ன வந்து என்ன அட்டாக் பண்ற மாதிரி என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்ன, எனக்கு அது சவாலா இருந்துச்சு, சரி நீ என்ன பண்றியா நான் உன்ன பண்றேன்னு திரும்ப வச்சு சேர்த்துக்கு தான் நான் பண்ணனே தவிர்த்து என்னை யாராவது எதனா சொல்ல வந்துட்டானா திரும்ப நான் வந்து அதை ரிட்டர்ன் செய்வேன், அதுக்கு தான் அப்படி செஞ்சேன் அப்படின்றத சொல்றாரு. அப்ப இத்தனை நாளா உன்னை பல பேர் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல எந்த இடத்துலயுமே சபரி வந்து செய்ய மாட்டேங்கிறாரேன்ற டவுட் இருக்கு. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே தான் நான் சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு, என்னை எவனா சீண்டி விட்டானா அவனை திரும்ப செய்யறதுக்கான எனக்கு அந்த கேம்ல எல்லாம் சீண்டி விட்டானா திரும்ப வச்சு செஞ்சிருவேன்றாரு. பல இடங்கள்ல இந்த வீட்டுல பல பேர் சீண்டுறாங்க, ஆனா அவங்களை பெருசா செஞ்ச மாதிரியே எனக்கு தெரியல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சபரியும் வெளியே வர ஆரம்பிக்கிறார் அப்படின்றது வேணா நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம். இப்படி பேசிட்டு வெளியே வராங்க. உடனே பிக் பாஸ் வந்து கனியை கூப்பிட்டு விதிமுறைகள் நடந்திருக்கு, நீங்க கண்டுபிடிங்க, கண்டுபிடிக்கிறீங்களான்னு பாக்கலான்ற மாதிரி கேட்கும் போது அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. உடனே வந்து பார்வதி நான் இல்லை நான் இல்லைன்னு எஸ்கேப் ஆகிறாங்க. போகும்போது இல்ல பார்வதி அங்கிருந்து வந்தாங்க, யூனிஃபார்ம் போடாம போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி வரும்போது தெரியல நான் போல அப்படின்னு சொல்றாங்க. உடனே பிக் பாஸ் வந்து என்ன சொல்லிட்டாரு, இங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல ஒருத்தர் போயிருக்காங்கன்னும் போது அது பார்வதி தான் அப்படின்றத சொல்லிட்டு யூனிஃபார்ம் போட்டு போங்க, அவங்களோட லக்கேஜ் எடுக்க போனேன்ற மாதிரி பேசினோன்னா விட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் கனி கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துங்க பாத்துங்கன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு எச்சரிக்கை கொடுத்து விட்டார் கனிக்கு. ஸோ கனிக்கு மட்டும் எத்தனை எச்சரிக்கையும் எத்தனை வார்னிங்கும் கொடுப்பாருன்னு எனக்கு தெரியல. இது ஒரு பக்கம். ஸோ அது வந்து என்னன்னா முழுசா அங்கே பேக் பண்ணிட்டு வந்திருக்கணும். அது பார்வதி மேலேயுமே தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட ஐட்டம்ஸ் எடுத்து கம்ப்ளீட்டா ஷிஃப்ட் ஆகலை. அது ஷிஃப்ட் ஆயிருந்தா பிரச்சனை இல்லை, ஷிஃப்ட் ஆகாது அவங்களோட அது நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கிறதால எடுத்துட்டு வர முடியல அப்படின்றதான். ஏன்னா அடுத்தடுத்து நாமினேஷன் இதெல்லாம் போனதால நடுவில் வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்களா அந்த கலையும் எஃப்ஜேவும் மற்றும் சபரியும், அதனால இப்படி மாட்டிக்கினாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து ஸோ ஓட்டிங்ல கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் வந்திருக்காங்க. அன்அபிஷியல்ல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ பிளேசஸ்ல இருக்கிற நபர்கள்லாம் உங்களுக்கு இந்த வாரம் குறி வச்சா எற உழணும் அப்படின்ற மாதிரி இந்த வாட்டி எற உளுந்துரும் போல இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் துஷாரு, ஆதிரை, அரோரா இந்த மூணு பேர் தான் கடைசி மூணு இடத்துல இருக்காங்க. நீங்க நினைச்ச மாதிரி இந்த வாட்டி நம்ம ஒரு டிக்கெட்டை தூக்கிடலாம். அந்த எந்த டிக்கெட்டுன்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. ஆதிரியா அரோராவா அப்படின்றத பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சு விட்டுருவீங்கன்னு நான் நம்புறேன். இதுதான் இப்போதைய அப்டேடு. ஸோ அடுத்து பெருசா லைவ்ல எதுவுமே இருக்காது. செலப்ரேஷனும் பட்டாசு கொளுத்துவதும் இது கொளுத்துவதும் தான் இருக்கும். நீங்களும் பார்த்து கொளுத்துங்க. Bye guys.